Tamil வணக்கம். இஸ்ரேலை இனிமேல் மன்னிக்க முடியாது. எல்லைகள் எத்தனை உண்டோ அத்தனை எல்லைகளையும் தாண்டிவிட்டது இஸ்ரேல். அமைதி ஒப்பந்தம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டாலும் கூட அதை கடைபிடிப்பதில் பெரும் தோல்வியடைந்திருக்கின்றது இஸ்ரேல். இஸ்ரேல் வீசிய குண்டுகளில் இதுவரையான மரணங்கள் நூற்றி நான்கை எட்டி தொட்டுவிட்டது. இது அமைதி நிலவுகின்ற ஒரு காலத்திலே செய்யப்படக்கூடிய ஒரு செயலாக இருக்காது. ஓர் இஸ்ரேலிய படை வீரருக்கு பதிலாக இத்தனை பேரை அவர்கள் குண்டு வீசி கொன்றிருக்க கூடாது என்றும் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் வன்மையான கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலை இப்படியே விட முடியாது, இஸ்ரேலை கண்டிப்பாக தண்டிக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேல் இவ்வாறு குண்டுகளை வீசிக்கொண்டிருந்த பொழுது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதை தடுப்பதற்கான முயற்சிகளை எடுத்தாலும் அவரினால் அதை தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் அமெரிக்காவினுடைய பேச்சை இனி கேட்கின்ற நிலையை கடந்துவிட்டது என்றே கருதப்படுகின்றது. ஆகவே இஸ்ரேலிய பிரதமரை கட்டுப்படுத்தும் வலுவை அமெரிக்காவினுடைய அதிபரும் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனமும் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றம் இழந்துவிட்ட நிலை ஒன்று இருக்கின்றது. இப்போது இஸ்ரேல் தாங்கள் யுத்த நிறுத்தத்திற்கு தயார் என்று கூறுகின்றார்கள். ஆனால் ஹமாஸ் அமைப்பும் அமைதி ஒன்றை விரும்பவில்லை. அவர்கள் தங்களுடைய இருத்தலுக்காக எல்லாவற்றையும் இழந்து ஆயுதங்களை ஒப்படைத்தாலும் கூட நகங்களினாலும் பற்களினாலும் கூட தங்களுடைய இருத்தலுக்காக போராடுவார்கள் என்று அமெரிக்காவில் ஒரு குறிப்புரை வெளியாகி இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்ற மரண தண்டனைகளும் தாக்குதல்களும் அவர்களினுடைய இருத்தலுக்கான ஒரு போராகவே இருக்கின்றது. இஸ்ரேலிய படைகளும் மரணித்திருக்கின்றார்கள். ஆகவே அமைதியை இருதரப்பும் விரும்பாத ஒரு சூழ்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் ஒருவருக்காக நாங்கள் எதற்கு அமைதியாக போக வேண்டும் என்கின்ற கருத்து இருவரிடையேயும் ஆழ புரையோடிய விடயமாக இருக்கின்றது. இந்த இக்கட்டான நிலையில் தங்களுடைய இறந்து போன பணைய கைதிகளை தருவதில் ஹமாஸ் அமைப்பு சரியாக செயற்படவில்லை என்றும் இஸ்ரேல் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கின்றது. அதிலே உடலம் ஒன்றை புதைகுழிக்குள் போட்டு அதன் பின்னர் ஹமாஸ் அமைப்பு எடுப்பது போன்ற ஒரு காட்சி காண்பிக்கப்படுகின்றது. எனவே இறந்து போனவர்களுடைய சடல ஒப்படைப்பிலும் கூட ஹமாஸ் நீதியாக நடக்கவில்லை என்று இஸ்ரேல் குறிப்பிடுகின்றது. இந்த இருவரில் யார் சரியான கருத்தை கூறுகின்றார்? இவர்களில் யாரை நம்புவது என்றால் இருவரையும் நம்ப முடியாத நிலையிலும் இருவரையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியாத நிலையிலும் சர்வதேச சமுதாயம் இந்த நிமிடம் வரை இருப்பதே காசாவில் சிக்கலிலும் சிக்கலாக இருக்கின்றது. கரிபியன் பகுதியில் இருக்கின்ற ஜமேக்கா நாட்டில் மெலிசா புயல் தாக்கிய பகுதிகள் பேய்கள் நடமாடிய நகரம் போல முற்று முழுதாக அந்த நாட்டினுடைய பிரதான பகுதிகள் அழிவடைந்த நிலையில் எல்லாவற்றையும் இழந்து நிற்கின்றார்கள். டென்னிஸ் சூலு ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய ஜமேக்காவிற்கான தொடர்பாளர் கூறுகின்ற பொழுது, உள்ளக கட்டமைப்புகள் அள்ளி செல்லப்பட்டுவிட்டன, வீடுகளை இருந்த இடத்தில் இப்பொழுது காண முடியவில்லை, ஆங்காங்கு அத்திவாரங்கள் தெரிகின்றன, வழிகள் இருந்தன, அத்தனை வழிகளும் அள்ளி செல்லப்பட்டுவிட்டது, வீதிகளை காண முடியவில்லை, இணைய தொடர்பு முற்றாகவே இல்லை, கேபிள்களை காணவில்லை, சக்தி வள மையங்கள் எல்லாம் அழிந்து போய் கிடக்கின்றன. எல்லாவற்றையும் சூதாட்டத்தில் இழந்தது போல ஒரே இரவில் ஜமேக்கா இழந்து நிற்கின்றது. ஜமேக்காவினுடைய ரேடியோ தகவல்களின் படி அந்த நாட்டினுடைய தென்மேற்கு பகுதி தரைமட்டமாக கிடக்கின்றது. முழு தொடர்பாடல்களும் பிளாக் அவுட் என்கின்றார் அவர். எனவே ஒரு கருப்பு தொலைக்காட்சி திரை போலவே எந்த தகவலும் இல்லாமல் எல்லா பகுதியும் கிடக்கின்றது. இறந்தவர்களுடைய தொகையை கூட கணிப்பிட முடியாமல் இருக்கின்றது. யார் இறந்தார் யார் இருக்கின்றார் என்று தேடுவதற்கு ஒரு வலையாக்கம் இல்லாமல் இருக்கின்றது. பெருந்தொகையான மக்கள் இறந்திருக்கின்றார்கள், ஆனால் தொகை தமக்கு தெரியவில்லை என்று அந்த நாட்டினுடைய அதிபர் கூறுகின்றார். வைத்தியசாலைகளில் இறந்ததற்கான அடையாளம் இல்லை, ஏனென்றால் வைத்தியசாலைகளே புயலினால் அழிந்து போய் கிடக்கின்றன. மேலும் கடற்கரை பகுதியாகிய செயின்ட் எலிசபெத் முற்றாகவே கடலில் கிடப்பதாக கூறப்படுகின்றது. இப்பொழுது அந்த புயலானது தரம் இறங்கி கியூபாவிற்குள் தரம் மூன்றாக நுழைந்திருக்கின்றது. இந்த புயலினுடைய தாக்கம் தனியே ஜமேக்காவிற்கு அல்ல, இனி உலகின் பல பகுதிகளில் உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பூமியினுடைய பூமத்திய கோட்டை அண்டியுள்ள பகுதிகளில் இது போன்ற மோசமான புயல்கள் உருவாவது வழமை. ஆனால் அதிலிருந்து வேறுபட்டு இடை வெப்ப வலய நாடுகளில் காற்றினுடைய வேகம் குறிக்கப்பட்ட அளவிற்கு மேல் இருக்காது. அந்த வேகத்தை அடியொற்றி இப்படியான அளவில் ஒரு புயல் வீசுமாக இருந்தால் கட்டிடம் தாக்கு பிடிக்குமா என்பதற்கான கட்டிட பரிசோதனைகளை செய்த பின்னர் அத்திவாரத்தினுடைய அளவு, தூண்களினுடைய பருப்பம், கற்களினுடைய உறுதித்தன்மை ஆகியவை கணக்கீடு செய்யப்பட்டு கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. ஆனால் பிரச்சனை என்னவென்றால் வெப்பநிலை மாறுகின்ற காரணத்தினால் இப்பொழுது மத்திய கோட்டு பகுதியில் இருக்கின்ற புயல்கள் போன்ற படுமோசமான புயல்கள் இடைநிலை வெப்பம் நிலவிய நாடுகளுக்குள்ளும் நுழைய ஆரம்பிக்கின்றது. எனவே இங்கு உருவாக்கப்பட்ட கட்டிடங்கள் இப்படியான மோசமான புயல்களை எதிர்கொள்வதற்கு உரிய வகையில் உருவாக்காமல் அழகிய கட்டிடங்களாக இருக்கின்றனவே அல்லாமல் உறுதி புயலை தாங்கக்கூடிய அளவிற்கு இல்லை, உறுதி பெருவெள்ளத்தை தாங்கக்கூடிய அளவிற்கு இல்லை, வடிகால் அமைப்புகள் கூட இப்படியான பெருமழையை தாங்க முடியாத அளவிற்கு ஜமேக்காவில் ஏறத்தாழ சுனாமி வெள்ளம் போல மழை வெள்ளம் ஓடி இருக்கின்றது. ஆகவேதான் கட்டிடங்களை கட்டுவோர் எதிர்காலத்தில் புவி வெப்பமாவதனால் ஏற்படக்கூடிய புயலின் அளவு, மழையின் அளவு, இந்த இரண்டையும் கருத்தில் கொண்டுதான் கட்டிடங்களை கட்ட வேண்டுமே அல்லாமல் தொடர் நாடகங்களில் வருகின்ற செட்டிங் கட்டிடத்தை பார்த்து இதுதான் கட்டிடம் என்று உழைத்த பணத்தை நாசமாக்கிவிடக் கூடாது என்பதும் முக்கிய விடயமாக ஜமேக்கா தரும் செய்தியாக இருக்கின்றது. இதற்கிடையில் பிரேசில் நாட்டில் போதை வஸ்து மிக மோசமாக சென்றுவிட்டது. போதை கலாச்சாரம் என்பது பிரேசிலில் இருந்து உலகம் முழுவதிலும் இன்று பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கின்றது. பிரேசிலில் சுடப்பட்ட போதை வஸ்தாளர்களுடைய மரண எண்ணிக்கை நூற்றி முப்பத்தி இரண்டு என்று இந்திய செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த போதை வஸ்து கும்பலை துடைக்கும் தாக்குதலில் மரணித்தவர்கள் ஏறத்தாழ பிரேசிலினுடைய சேரி பகுதி ஏழை மக்களாகும். நூற்றி பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். முற்றிலும் ஏழைகள் வாழும் இந்த சேரி பகுதி குடும்ப உறுப்பினர்களை இழந்திருப்பதனால் இவர்களுக்கு மேற்கொண்டு ஓர் எதிர்காலம் இல்லை. சுடப்பட்டவர்களுடைய உடலங்கள் வீதி முழுவதும் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. குடும்பங்கள் கண்ணீருடன் அவற்றை தூக்கி செல்லுகின்றார்கள். இது மிக பெரும் துயராக இருக்கின்றது. போதை வஸ்து வியாபாரத்தில் ஈடுபட்டவர்கள் அதிலிருந்து வெளிவர முடியாது. போதை வஸ்து வியாபாரத்தில் அப்பாவிகள் சிக்கப்பட்டால் அவர்களுக்கு விடிவும் இருக்காது. போதை வஸ்தை விற்பவர்கள் அதற்குள் போவது இலகுவானது, ஆனால் வெளியே வர முடியாது. அதுபோல போதை வஸ்தை பாவிப்பவர்கள் அதை விட்டு வெளியே வர முடியாது. போதை வஸ்து என்பது சூறாவளிக்குள் சிக்கப்பட்ட ஒன்றாகவே இருக்கும். இப்பொழுது பிரேசிலில் ஏற்பட்டிருக்கின்ற மரணங்களும் துப்பாக்கி வேட்டுகளும் ஏறத்தாழ ஒரு போர்க்கால சன்னதமாக காணப்படுகின்றது. பிரேசிலினுடைய ஏழை சமுதாயத்தின் மீது படுமோசமான தாக்குதலை பிரேசில் போலீஸ் நடத்தி இருக்கின்றது. இதை மனித உரிமை கவுன்சில் வன்மையாகவும் கண்டித்திருக்கின்றது. இறந்தவர்கள் எல்லோரும் குற்றவாளிகள் தான் என்பதற்கான எந்த தடயமும் இல்லை. இவர்களை குற்றவாளிகளாக உங்களுடைய துப்பாக்கிகள் எப்படி தீர்மானம் செய்தது என்பதுதான் சர்வதேச சமுதாயத்தின் கேள்வியாகும். பிரேசிலினுடைய அதிபர் லூலா சர்வதேச ரீதியான விசாரணைகளை எதிர்கொள்ள வேண்டி வரும். மனித உரிமைகளை பிரேசில் மீறி இருக்கின்றது. ஆகவே பிரேசில் மீதான விசாரணை வரப்போகின்றது. இஸ்ரேல் இதைத்தான் செய்தது, அதற்கு மேல் மனித உரிமை பாய்ந்தது. ரஷ்யா இதைத்தான் செய்தது, புட்டினுக்கு மேல் பாய்ந்தது. இப்பொழுது பிரேசிலும் அதைத்தான் செய்திருக்கின்றது. எனவே பிரேசிலினுடைய அதிபர் லூலாவும் நெருக்கடிகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. போதை என்கின்ற போர்வையில் தங்களுடைய அரசியல் எதிரிகளையும் தீர்த்து கட்டுவதற்கான வேலைகளை பிலிப்பைன்ஸ் நாட்டில் முன்னர் இருந்த தலைவர் ஒருவர் செய்ததும், அவர் வீதி வீதியாக தானே வந்து ஆட்களை சுட்டு தள்ளியதும் அந்த நாட்டின் மனித உரிமை மீறலாக இருக்கின்றது. மனித உரிமையை மதிக்க மறுப்பதும் போதை வஸ்தை விற்பதும் இரண்டும் ஒன்றுதான் என்பதை பலரால் புரிய முடியாமல் இருப்பதும் துயரங்களின் துயரங்களாகவே இருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.